சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். பீகாக் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, வர வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினொன்றாம் தேதி குரு பகவானினுடைய பெயர்ச்சியானது நடக்குதுங்க. காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாம் பாவத்திலேருந்து மூணாம் பாவத்துக்கு குரு பகவான் பெயர்றாரு. அதாவது ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு போறாருங்க. மிதுன ராசி அப்படிங்கிறது காத்து ராசி. அந்த காத்து ராசியில குரு பகவான் ஒரு வருடத்திற்கு மேலே இருந்து நமக்கு வந்து பலாபலன்களை தராரு. இந்த குரு பகவானினுடைய பயிற்சி காலத்துல எப்படி உங்களுடைய ராசிக்கு பலன்களை வள வழங்க போறார் அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். பொதுவாகவே இந்த குரு பகவானை பற்றி நம்ம நிறைய விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. குரு பகவான் அப்படிங்கிறது வா வானமண்டலத்தை, அதாவது இந்த மேருமலையை அவர் சுற்றி வருவதற்கு பார்த்தீங்கன்னா சரியாக பன்னிரெண்டு வருடங்கள் ஆகும். அந்த ஒவ்வொரு வருடமும் சரியாக ஒவ்வொரு ராசியை அவர் கடந்து கடந்து போயிட்டு இருப்பாருங்க. அந்த வகையில் வந்து இப்போ இந்த மே மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு பகவான் ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்றாரு. இந்த பெயர்ச்சி காலத்தில் பனிரெண்டு ராசிகளுக்கும் ரொம்ப ஒரு அற்புதமான பலன்களை தர்றதுக்கு இருக்கார். பொதுவாக சொல்லணும்னா காலபுருஷத்துக்கு மூணாம் பாவம் அப்படிங்கிறதுனால உலகத்தில் வந்து இந்த வலிமைக்கும், அதாவது யார் வலிமைசாலி அப்படிங்கிற மாதிரியான சில போட்டிகள் நாடுகளுக்குள்ளே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காற்றினுடைய தன்மையில் போகிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக சொல்லணும்னா சூறாவளி மாதிரியான விஷயங்கள், வாயு சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள், இதிலெல்லாம் கொஞ்சம் சீற்றங்கள், இயற்கை சீற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதிலெல்லாம் மக்கள் கவனமாக இருக்கணும். அப்புறம் குரு பகவானை நல்லா கவனிக்கணுங்க. குரு பகவான் அப்படிங்கிறவர் ஜூபிட்டர் பிளானட் இல்லைங்களா? அவர் வந்து ஒரு சு பூமியை விட பனிரெண்டு மடங்கு ஒரு பெரிய சுழற்சி பாதையை கொண்டவர். அதே போல் பூமியை விட அறுபத்தி நான்கு மடங்கு பெரிய உருவம் அவர்கிட்ட இருக்குங்க. அதனால என்ன நன்மை நமக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவரைக்கும் நம்மளுடைய பூமி தோன்றியதுலேருந்து பல ஆயிரம் முறைகள் பூமியை தாக்கவிருந்த பல விதமான எரி கற்கள்கள், அதே போல் வந்து இந்த வான்வெளி தாக்குதல்கள், இதுமாரி வந்து நிறைய ஏதாவது கல் மோதுறதுக்கோ ஏதோ ஒரு பெரிய ஒரு பிளானட் மோதுவதற்கோ ஆஸ்ட்ரோனாய்ட்ஸ் வந்தது அப்படின்னா அந்த பூமியை விட பார்த்தீங்க அப்படின்னா அதீதமான அறுபது மடங்கு அதீதமான ஈர்ப்பு சக்தி கொண்டது வந்து இந்த குரு அப்படிங்கிற அந்த பிளானட்டுங்க. அதனால பூமியை சுற்றி அது இருக்கிறதுனால பூமிக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்குது. அதனால பூமியை தாக்க வரக்கூடிய பல விஷயங்களை குரு பகவான் தன்னகத்தை இழுத்து காப்பாற்றிருக்காருங்க. அதனால வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஆற்றலான ஆற்றல் கொண்டவர், வலிமை கொண்டவர் அப்படின்னு சொல்லலாம் குரு பகவானை. அதே போல் அந்த குருவினுடைய கிரகத்தினுடைய ஒளி தன்மை நம்ம பூமி மீது படக்கூடிய சமயத்தில் பார்த்தீங்கன்னா அதீதமான பல நல்ல விஷயங்கள் ஏற்படுவதற்கு நிறைய இருக்குங்க.
அது பேர் குருவினுடைய அஸ்தமன காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான மாற்றங்கள், சில சிக்கல்கள் நம்ம பூமியில ஏற்படுது. அதே போல குரு பகவானுடைய வக்ர காலம், அந்த சமயத்துல பல நன்மைகள் ஏற்படுது. அதனால தான் இந்த முன்னோர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா அவருடைய தன்மையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத பல ஆயிரம் வருடங்கள் அதை ஆராய்ச்சி பண்ணி அவருடைய தன்மை என்ன இருக்கு, அதனால இந்த சமயத்துல போனா நம்மளுடைய பாவத்துல போனா அவருக்கு என்ன நன்மையை கொடுப்பார் அப்படிங்கிறத ஒரு பொக்கிஷமாக கொடுத்தது தான் வந்து இந்த குரு பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது. அந்த வகையில உங்க ராசிக்கு இப்ப அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி காலம் அப்படிங்கிறது என்ன பலன்களை வழங்குதுங்கிறத விரிவா பார்ப்போங்க. மீன ராசியாகிய உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய மாற்றம் எப்படி இருக்குங்கிறத விரிவா பார்ப்போங்க. மீன ராசிக்கு ரொம்ப முக்கியங்க. குரு பகவான் தான் ராசிநாதன். இதுவரை மூணாம் பாவத்துல இருந்தாரு. கொஞ்சம் பலவிதமான மாற்றங்கள், பல அதிரடியான சில விஷயங்கள், திருப்பங்கள் அப்படிங்கிற விஷயங்கள் சிலருக்கு முன்னேற்றமாயிருக்கும், பலருக்கு அது ஏமாற்றமாக கூட மாறி இருக்கலாம் அந்த மாற்றம்ங்கிறது. இதையெல்லாம் கொடுத்த குரு பகவான் உங்களோட ராசிநாதன் இப்போ சொகுசா கொண்டு போய் நாலாம் பாவத்துல போய் உட்காந்துக்க போறாரு. இப்போ நாலாம் பாவத்துக்கு மாறினதுனால நன்மைகள் கிடைக்குமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இது நன்மை, நன்மை, நன்மை. ஏன் அப்படின்னா ஒன்று நான்கு ஏழு பத்து இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இதுக்கு கேந்திரம் அப்படின்னு பேருங்க. ஒன்று நான்கு ஏழு பத்து, இதுல வந்து நாலாம் அதிபதி பத்துல உட்கார்றது, அல்லது பத்தாம் அதிபதி ஏழு அல்லது இல்லை நாலுல போய் உட்கார்றது, இப்படிலாம் வந்ததுன்னா உங்களுக்கு ஒரு கேந்திர யோகம் அப்படின்னு பேர். சரி, இங்க என்னங்க யோகம் அப்படின்னா ஒன்றுக்கு உடையவர் தான் உங்களுக்கு பத்தாம் பாவத்துக்கும் உடையவர். உங்களோட ராசிநாதனும் குரு தான், உங்களுடைய ஜீவனஸ்தானாதிபதியும் குரு தான் இல்லையா? இப்போ அவரு போய் இப்போ நாலாம் பாவத்துல உட்கார்றப்ப இது என்னத்தை உருவாக்குதுன்னா கேந்திர யோகத்தை உருவாக்குது. இந்த கேந்திர யோகம் என்னங்க பண்ணும்? சரி, யோகம் வந்துருச்சு, சந்தோஷம், என்னத்தை செய்யும்? இது வரைக்குமா ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது முதல்ல என்ன யோகத்தை கொடுக்கும் அப்படின்னா வீடு வாங்கக்கூடிய யோகம். வீடு வாங்கல அப்படின்னா வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ரெண்டுல சிலருக்கு ரெண்டுத்தையுமே கொடுக்கும். ரெண்டுல ஒண்ணு கன்ஃபார்ம், இல்ல ரெண்டுமே கன்ஃபார்ம் உங்களுக்கு. அது மாதிரி வீடு வாங்கவோ அல்லது வாகனம் வாங்குறதுக்கோ ஒரு பெரிய யோகத்தை உண்டாக்கும் கேந்திர யோகம். அது உங்களுக்கு இந்த குரு பயிற்சினால் நடக்கக்கூடிய பெரிய பிளஸ்ங்க மீனராசிக்காரங்களுக்கு. அது ஒண்ணு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவான் உங்களுக்கு ராசிநாதன் நாலாம் பாவத்துல போறதுனால உங்களுக்கு என்ன நன்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கும் உங்க தாயார் அல்லது உங்களோட தந்தையார் பூர்வீக சொத்துக்கும் இருக்கக்கூடியதா பிரச்சனை இருந்ததுன்னா எல்லாமே விலகும். உங்களுடைய தந்தையாருக்கும் உங்களுக்கும் சுமூக உறவு ஏற்படும். உங்களோட பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். பல நன்மைகள் நடக்கும்.
படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பிலே நல்ல நாட்டம் ஏற்படும், நல்ல படிப்பாங்க, நல்ல சுமூகமானது. அது படிப்பு அல்லாமல் வேறு விதமாக தங்களுடைய அதாவது தங் இதை வந்து வளர்த்துக்கணும், தன்னுடைய திறமையை வளர்த்துக்கணும். ஸ்போர்ட்ஸு, அத்லெட்டிக்ஸ், ஜிம்னாஸ்டிக்ஸ், இது மாதிரி வந்து வாத்தியங்கள், வாத்திய கருவிகள் இசைக்கிறது, பாடுறது, ஓடுறது, இப்போ வேதங்கள் படிக்கிறது, ஆகமங்களை படிக்கிறது, தேவாரம், திருவாசகங்கள், இது மாதிரியெல்லாம் கற்றுக்கணும்னு ஆசைப்படக்கூடிய மாணவர்களுக்கு அவங்கள் விருப்பப்படியே அவங்க மனசிற்கு ஏற்றார் போலயே அதே மாதிரியான நல்ல துறையில முன்னேறுவதற்கான வாய்ப்பையும் இந்த குரு பெயர்ச்சி உருவாக்குது. இந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவருடைய பார்வை. சரி, உங்களுக்கு எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு சில சமயம் தடுப்பாரு, கொடுப்பாரு, எல்லாம் பண்ணாலும் கூட gurubagavan பார்வையில அள்ளித்தான் கொடுப்பார், நல்ல பார்வையை கொடுப்பார். அந்த வகையில குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த வகையில குரு பகவானுடைய முதல் பார்வைக்கு ஏழாம் பார்வை, நேர் பார்வை, சம சப்தம பார்வை, ஒன் எயிட்டி டிகிரி பார்வை, இந்த மாதிரி பார்ப்பார். அதாவது நேர் பார்வையா பார்ப்பார். இதுக்கு இத்தனை பேருங்க, நேர் பார்வை, சமசப்தம பார்வை, ஒன்னு டிகிரி எல்லாமே அதுதான். இப்போ அந்த பார்வையில அவர் பார்க்கறதுனால அப்படிங்கிறப்போ உங்களுடைய ஏழாம் பாவம், அதாவது உங்களுடைய பத்தாம் பாவத்தை அவர் பார்க்கிறார் இல்லைங்களா, அதனால ஜீவனம் உயரும், உத்தியோகத்துல நல்ல உயர்வுகள் ஏற்படும், பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் ஏற்படும், நல்ல அபிவிருத்திகள் ஏற்படும். ஒண்ணு. அடுத்ததாக மீனராசியினுடைய பனிரெண்டாம் வீட்டை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். பன்னெண்டாம் வீட்டை பார்த்தாருன்னா என்ன நன்மைன்னா செலவுகள் குறையும், தேவையற்ற விரைய செலவுகள் குறையும், உருப்படியான செலவுகள் மட்டுமே செய்வீங்க, நல்லா இருக்கும். அடுத்ததாக gurubagavan உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால மன கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். கஷ்டங்கள் ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப இதெல்லாம் இந்த குழந்தைக்கு இது நடக்கலையே, அந்த பையன் சரியா படிக்கல, இந்த மாதிரி என்ன கஷ்டம் இருக்கோ அது எல்லாமே மாறுங்க. எந்த கஷ்டத்தினாலும் உங்களுக்கு மன வருத்தம் இருக்கோ அது நிவர்த்தியாகும் போன்ற எண்ணற்ற நன்மைகள் இந்த குரு பார்வையினால நடக்குது. இதுல முக்கியமா ஒண்ணு கவனிக்கணும் என்னன்னா சனி பகவானினுடைய காலம். சனி ஜென்மத்துக்கு வந்துட்டாரா? இல்லை, பன்னெண்டாம் பாவத்துல தான் இருக்கார். சனி பயிற்சி அப்படின்னு இப்ப சொல்றாங்களே அப்படின்னா அது கிடையாதுங்க. இப்ப நடக்கிறது திருப்படி தான், திருக்கணித முறைப்படி, வாக்கிய முறைப்படி சனி பயிற்சிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் ஆறாம் தேதி நடக்கக்கூடியது தான் அந்த சனி பயிற்சி. அதனால இப்ப நடக்கக்கூடியதுங்கிறது திருக்கணித முறைப்படி அனுஷ்டிக்கிறாங்க, அது வேறு விதம். கோவில்களிலே எல்லாம் வாக்கிய முறைப்படி தான் அனுஷ்டானம் பண்றாங்க. கோவில் திருநள்ளாறு கோவில் ஆகட்டும், சனி பகவானுக்கு உண்டான கோயில் திருநள்ளாறு கோயில், அதே போல gurubagavanுக்கு உண்டான ஆலங்குடி, நவகிரகத்திற்குன்னு இருக்கக்கூடிய அத்துணை கோவில்கள்லையும் வாக்கிய முறைப்படி தான் கொண்டாடுறாங்க. அதனால வாக்கிய முறைப்படி தான் கொண்டாடுறது நமக்கு சிறப்பு. வாக்கிய முறைப்படி பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் தான் சனி பயிற்சி. அதுவரை உங்களுக்கு பன்னெண்டாம் பாவத்துல தான் சனி பகவான் இருக்கார். கொஞ்சம் செலவுகளை கொடுக்குற அமைப்புல இருந்தாலும் அந்த குரு பார்வை அந்த இடத்துல அந்த காலம் ஏழரை சனியினுடைய உபாதை வெகுவாக குறையுங்க. நன்மைகள் உண்டு. முக்கியமாக சனிக்கிழமையில சனி பகவானை கும்பிடுங்க, ஆஞ்சநேயரை கும்பிட்டு வாருங்கள். அதே போல வந்து இந்த குரு பெயர்ச்சியினாலே மீனராசிக்காரங்க வியாழக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி dakshinamurty யை வழிபாடு செஞ்சீங்கன்னா நல்ல பலன் அமோகமாக கிடைக்கும். சிவாய நம. இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் நல்ல சுபிக்ஷத்தை ஏற்படுத்தட்டும், நல்ல அபிவிருத்திகள் ஏற்படணும், செய்தொழிலே நல்ல சிறப்புகள் ஏற்படணும், குடும்பத்திலே தன லாபங்கள் ஏற்படணும். அதே போல குரு பகவானுடைய பரிபூர்ணமான பார்வை நல்ல சுபிக்ஷத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு எல்லாம் வல்ல எம்பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. நாம் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பீகாக் சேனல் அப்படிங்கிறது ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு தரக்கூடிய அற்புதமான சேனல். இந்த சேனலை பின்தொடருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுபோல இந்த சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலமாக நாங்கள் போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக வந்துருங்க. சிவாய நமக.